நீங்க தான் இந்த வீட்டுக்கு புதுசா குடி வந்துக்கிறீங்களா? இங்கெல்லாம் தண்ணி ஊத்தாதீங்க. இந்த இங்கெல்லாம் கொடி கவுருல துணி காய போடுங்க. உங்க வீட்டு உள்ள போய் போடு. இது எங்க கொடி கவுரு.
இங்கே பிடிக்காத, அங்கே போய் விடுமா தண்ணி, அங்கே போய் பிடி.
இந்த இங்கெல்லாம் துப்பாத.
அப்ப உன் கூ உங்க வீட்டுல துப்புவான்னு கேட்டேன்.
என்னையா திமுறா பேசுறியா? நீ எப்படி இந்த வீட்டுல இருந்த நானும் பாத்துக்கிறேன்.
ஆ போய் சொல்லுடி, போடி. என் வீட்லயே ஜாயிண்ட் பண்ணி கொடிக்கார கட்டுவீங்க, அதுலயும் துணி காய போடுவீங்க, நான் கேட்க கூடாது. என் வீட்டு வாசல்ல நான் தண்ணியை ஊத்துறேன், அதையும் கேட்க கூடாது. ஏன் என் பல்ல நான் விளக்கி என் வீட்டு வாசல்ல துப்புறேன்டி. அதுக்கும் ஒரு கதை சொல்றீங்கன்னா நீங்க அம்மா போய் ஆளா இருப்பீங்க. நான் இங்க தாண்டி துப்புவேன். வரியாடி சண்டைக்கு வரியாடி, வாடி சண்டைக்கு.
அக்கா, ஒரு பல்ல விளக்குற பிரஷ் வேணும். அக்கா, கவர்ல தானே கொடுப்பீங்க, ஏன் இப்படி கொடுக்குறீங்க?
அது ஒரு பையனுக்கு பிரிச்சு கொடுத்தேன்டி, அப்படியே அதுவும் பிரிஞ்சிருச்சு. அதான்
அப்படிங்களாக்கா? சரிக்கா. அக்கா, என்னக்கா இந்த பிரஷ்ல ஒரே பேஸ்டா இருக்கு?
அது இது பிரஷ் கூட ஒரு பேஸ்ட் கொடுத்துருந்தாங்கடி, அது பிரிஞ்சு ஊத்திருச்சு. ஏய் என்ன நாங்க அப்ப ஏமாத்தி கொடுக்குறோம்னு சொல்றியா? ஆ என்ன அப்படி பாக்குற? இந்த கொரோனா டைம்ல உங்களுக்காக கஷ்டப்பட்டு கடை போட்டுக்கிறோம் நாங்க. இதுவும் மேல உங்களுக்கு வேணா கொரோனா டைம்ல வேற எங்கன்னா கடை இருந்துச்சா போய் அங்க போய் வாங்கிக்கோ. பிரஷ் இல்ல உனக்கு இல்ல, போ போ போ.
சரி சரி, கொடுங்கக்கா கொடுங்கக்கா.
மெச்சும் வண்ணக்கொடி வாமதினி நல்லா குத்து அடி மாமதுர அன்னக்கொடி வாமதினி அண்ணரடி மருத மெச்சும் வண்ணக்கொடி வாமதினி நல்லா குத்து அடி. ஏய்
மனைவி தலையில் கிழவி கல்லை போட்டு கொன்றான்.
அது என்னடி கிழவி கல்லு? எனக்கு தெரியாத கிழவி கல்லு காட்டு. ஆ, மனைவி தலையில் குழக்கல்லை போட்டு கொன்றான். அது என்னடி குழக்கல்லு? குழக்கல்லையா போட்டு கொன்றான் அவன். ஓடு ஓடு, நம்ம வீட்டுல குழக்கல்லை போட்டு போறான். அக்கா அக்கா,
யார் என்னது?
இங்க வீடு வாடகைக்கு இருக்கு அக்கா.
கீழ் வீடு இல்லம்மா, மேல் வீடு தான் வாடகை.
ஆ, எவ்வளவு வாடகை?
ஐயாயிரம் ரூபாய் வாடகை. இந்த வீட்டுக்கு நீங்க வாடகைக்கு வரீங்கன்னா டெய்லிக்கும் தண்ணி தெளிச்சு கோலம் போடணும். காலையிலாம் துணி காய போடாதீங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே துணி காய போட்டுக்கோங்க. காலையில தான் மோட்ரு போடுவோம். அதுல தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சிருங்க. தண்ணி பில்லு வந்து நூத்தி ஐம்பது ரூபா.
சண்டைலாம் போட்டு வீட்டெல்லாம் உடச்சிங்கன்னா உங்கள் அட்வான்ஸில் பிடிச்சிருவோம். ஆணிலாம் அடிக்கவே கூடாது. வீட்டுக்கு அடிக்க கெஸ்ட் வரக்கூடாது. ஒன்பதரை மணிக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கணும். அதுக்கு மேலே ஆச்சுன்னா கேட்டு திறக்க மாட்டோம். ஆமாம், நீங்கள் முதல்ல ஹிந்துவா கிறிஸ்டினா?
நான் கிறிஸ்டின்ங்க.
கிறிஸ்டினா வேண்டாம்மா. ஹிந்துவா இருந்தால் வீட்டில் டெய்லிக்கும் படைப்பாங்க. வேண்டாம்.
அக்கா ரெண்டு கான் பைப்பை போட்டுக்கிறீங்க, ஒரு கான் பைப்பை கைட்டுங்களா? நான் தண்ணி பிடிச்சிட்டு போ போயிடுறேன்.
இரு இரு, நான் தண்ணி பிடிச்சிட்டு கொடுக்குறேன், அப்போ பிடிச்சிக்க பொறுமையா. வந்துருச்சு பைப் அவருங்க, தண்ணியை பிடிச்சிட்டு போறேன்ட்டு. ம், வேற வேலையே இல்லை இவளுக்கு.
ஏங்க இப்படி ஜாமா வலிக்கு சாப்பாடை வந்து இப்படி சாக்காடுல அடிச்சு விட்டு அனுப்பிச்சுக்கிறீங்க எங்க வீட்டுல?
இந்த யாரை வந்து கேட்குற? ஜாமா கழுவுனா வாய்க்கால வந்து சாப்பாடு நிற்க தான் செய்யும். அதுக்கூட உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து கழுவ சொல்கிற? உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தது. இந்த எங்கள் வீட்டு கொடிக்காட்டில் துணி காய போடாதானே சொல்கிற. எத்தனை தடவை தான் சொல்லுவேன். இந்த துணி எடு.
அடிங்க வாத்தா, யார வந்து துணி காய போட வேணான்றா? ஏன் வீட்டுலதான் வந்து கொடி கயிறை கட்டிருக்கிறீங்க? முதல்ல அந்த கொடி கயிறை கைட்டு, இல்லைன்னா அந்த கொடி கயிறுல தான் நான் துணியை காய போடுவேன். ஆஹ் நடக்கிற கதையா வேற ஆயிட பாத்துக்க. கொடி கயிறை முதல்ல கைட்டு, இல்லைன்னா உனக்கு அவ்வளவுதான். என்னம்மா இது? என்ன பண்ணிட்டுக்கிற? எல்லா ட்ரெஸ்ஸையும் வாரி போட்டுனுக்குற? போகி பீட நாள் இல்ல, பழைய துணியெல்லாம் எரிக்கணும், அதுக்கு தான் இவ்வளவு துணி. நைட் எரிக்க போறோமா? Jolly jolly jolly. என்ன தெரிய தேடுற? ஏய் என்ன தெரிய எடுத்துன்னு வர்ற? ஏய் ஏய் என்னடி எடுத்துன்னு ஓடுற?
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா?
ஐயோ வந்தேன்னு வச்சுக்க தொடப்ப கட்டையில அடிக்க போறேன் பாரு. மரியாதையா வா. ஐயோ இந்த பீடிய ஒரு நாள் எரிக்கணும், அப்பதான் வீட்டுல இருக்கிற தரித்திரம் எல்லாம் ஒழியும். வா, உன்னை நான் எத்தனை வருஷமா பொத்தி பொத்தி வச்சிருந்தேன். நான் கொஞ்ச நேரத்துல வராம இருந்தா உன் கெதி என்ன ஆயிருக்கும் உனக்கு. வாங்க மேடம், என்ன பாக்குறீங்க?
ஒரு வயசு குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்கும்.
ஒரு வயசு குழந்தைக்கு ட்ரெஸ்ஸா? இது பாருங்க, இது சூப்பரா இருக்குங்க.
என்னங்க எல்லாம் பெருசாக காமிக்கிறீங்க? ஒரு வயசு போகிற மாதிரி துணியை காமிங்க.
புள்ள எல்லாம் வளர்ந்துருங்க இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள. சின்னதா எடுத்தா இப்ப இது இப்பதான் போட முடியும், பெருசா எடுத்துட்டா வச்சு வச்சு போடலாம். கரெக்டா இருக்குங்க, வளர வளர கரெக்டா இருக்கும்.
ஓ அப்படிங்களா?
மறுபடியும்
இந்த ட்ரெஸ்ஸே ஓகே.
ஓகேங்களா? ஆ
எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு ஓகே, இப்போ எனக்கு ப்ரா பார்க்கணும்.
இன்னர் வேர் பார்க்கணுங்களா? சரி இந்தாங்க.
என்னங்க ஏன் சைஸில் காமிக்க சொன்னால் பெருசாக காமிக்கிறீங்க?
வளர வளர கரெக்டா இருக்கும்க்கா. ஏன்க்கா ஏன் வேணாமா? எங்க போறீங்க? ஆயா இங்க தண்ணி கிடைக்குமா? தண்ணி இல்ல, போங்க போங்க, தண்ணி இல்ல. அக்கா தண்ணி இருக்குதாக்கா? தண்ணி இருந்தா கொஞ்சம் தாங்களேன்.
தண்ணி இல்லை, போ போ. ஆமா ஆமா, கண்டதெல்லாம் பாட்டில் எடுத்து வச்சுட்டு எங்க வீட்டுல அந்த தண்ணி பிடிச்சிக்கிறியா நீ? சீ எட்ட பாத்துன்னு போ போ.
சித்தி என்ன போன் தாங்களேன் சித்தி. போனா எதுக்கு? என்னத்துக்கு? யார்கிட்ட பேச போற? ஓ, எவன்கிட்டனா பேசுறதுக்கு. நான் மாங்காய் தோப்புக்கு வந்து நிக்கிறேன், என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்றதுக்கா? ஏய் சித்தி. ஏய் சொல்லு, எதுக்கு? உங்களுக்கு பிறந்த நாள் வருது. நம்மளுக்கு பிறந்தநாள் வருதா? ஆமா நம்மளுக்கு பிறந்தநாள் வருது. இனிமே அப்பா கிட்ட நான் தான் போன் அடிச்சு சொல்லுவேன். அதான் அவர்கிட்ட சொல்லலான்ட்டு தான் போனை கேட்டேன். சார்ஜர் போட்டுக்கிறேன் பாரு, எடுத்து பேசு. ஏய் போனை பேசிட்டியா? வேலையை முடிச்சிட்டியா?
இன்னும் துணி இருக்கு சித்தி, மடிச்சு வைக்கணும் சித்தி.
அப்புறமாட்டா வந்து மடி. டேபிள் மேல இருபது ரூபா இருக்குது பாரு. ஏதோ சீட்டு விளாடணும்னு நேற்று சொன்னியே, போய் அந்த சீட்டு போய் விளையாடு போ, தலைவாணி கூட.
சித்தி.
ஆ
ஹாப்பி லவ்வர்ஸ் டே.
சரே சரே கொஞ்சோண்டு உக்காஞ்சிக்கிட்டா? சரி கொஞ்சம் காலை கீழே இருக்குங்க. சரி கொஞ்சம் கால் இப்படி வைக்காதீங்க, கொஞ்சம் இப்படி இப்படி வச்சுங்க.
அத்தை, அத்தை.
என்னடியே?
அக்கா, நான் வேலை செஞ்ச இடத்துல அவங்க யூஸ் பண்ண துணி தந்தாங்க. எல்லாம் புது துணி தான், ஒரு அஞ்சாறு தடவை போட்டிருப்பாங்க போல. அவங்க கொடுக்கும்போது உங்க ஞாபகம் தான் இருந்துச்சு. நீங்களும் அவங்களும் ஒரே மாதிரி தான் இருப்பீங்க, அதனால தான் எடுத்துன்னு வந்தேன்.
ஐயா, எனக்கு வேண்டாமா துணிலாம். அதெல்லாம் நான் ஒரு காலமும் யார் போட்ட துணியை நான் ஒரு காலமும் நான் போட்டதில்லை. அந்த பழக்கமே இல்லை எனக்கு. மத்தவங்க போட்ட துணியை நான் போடுறது சே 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 எனக்கு பிடிக்காத ஒண்ணு. சரி, அந்த துணியை வேணாலும் வச்சுட்டு போ, நான் யாருன்னா வந்தா கொடுத்துட்றேன்.
சரிக்கா.
அழகு எல்லையெல்லாம் அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா. ஓ, அழகுக்கு இவள் தான் தாய்நாடா.